வணக்கம். நீங்க ஒரு ப்ராடக்ட்டை உருவாக்கும் போது அதுல ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா, அது மார்க்கெட்டுக்கு செட் ஆகுமான்னு கண்டுபிடிக்கிறது தான். இன்னைக்கு எல்லாரும் பேசுற அந்த ப்ராடக்ட் மார்க்கெட் ஃபிட்டுங்கிறத எப்படி அளக்கறது, நீங்க சரியான பாதையில தான் போறீங்களா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு ஃபவுண்டரும் அவங்க கிட்டே கேட்டுக்க வேண்டிய முதல் கேள்வி இதுதாங்க. உங்க ப்ராடக்ட் யூசர்ஸ்க்கு இது இல்லாம இருக்கவே முடியாதுங்கிற ஒரு விஷயமா, இல்ல சரி இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிற ஒரு வசதி மட்டும்தானா? இதுக்கு கிடைக்கிற பதில் தான் உங்க பிசினஸோட வளர்ச்சிக்கு, ஏன் அது நிலைச்சு நிக்கிறதுக்கே அஸ்திவாரமா இருக்க போகுது. இந்த ப்ராடக்ட் மார்க்கெட் ஃபிட்டை அடையிறதுங்கிறது ஒரு ட்ரெஷர் ஹண்ட் மாதிரி தான். ஆனா நம்ம கையில எந்த மேப்பும் கிடையாது. நமக்கு கிடைக்கிற சரியான சிக்னல்ஸை வச்சு தான் நாம வழிய கண்டுபிடிக்கணும். அந்த முக்கியமான Signals என்னென்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஒரு ஃபவுண்டரா நம்ம ப்ராடக்ட் மேல நமக்கு ஒரு தனி பாசமே இருக்கும் இல்லையா? ஆனா உண்மையான வெற்றி நம்ம நம்பிக்கையில இல்ல, டேட்டால தான் இருக்கு. நம்ம ப்ராடக்ட் ஒரு குறிப்பிட்ட மார்க்கெட் தேவைய ஆழமா பூர்த்தி பண்ணுதுங்கிறத நம்பர்ஸ் உறுதிப்படுத்துதா? இதைத்தான் நம்ம இன்னைக்கு செக் பண்ண போறோம்.
உண்மையை கண்டுபிடிக்கணும்னா நம்ம ரெண்டு ஆங்கிள் இருந்து பார்க்கணும். ஒன்னு, யூசர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. ஆனா அதை விட முக்கியமா அவங்க உண்மையில என்ன செய்றாங்க அப்படிங்கிறது. சில சமயம் இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கும். அந்த கேப்ல தான் நம்ம ப்ராடக்டோட உண்மையான வேல்யூ ஒளிஞ்சிருக்கு. சரி வாங்க, இந்த ரெண்டு வகையான க்ளூஸையும் இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒரு பக்கம் அவங்களோட செயல்கள், இத நாம என்கேஜ்மெண்ட் மெட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். இது வந்து அப்ஜெக்டிவ் டேட்டா, அதாவது மறுக்க முடியாத உண்மைகள். இன்னொரு பக்கம் அவங்க சொல்ற வார்த்தைகள், இத சாட்டிஸ்ஃபேக்ஷன் மெட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். இத சப்ஜெக்டிவ் ஃபீட்பேக், அதாவது அவங்களோட உணர்வுகள். இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் நமக்கு முழு படமும் கிடைக்கும்.
இந்த மெட்ரிக்ஸ் எல்லாம் உங்க ப்ராடக்ட் யூசர்ஸோட டெய்லி லைஃப்ல ஒரு பழக்கமாவே மாறிடுச்சான்னு காட்டும். அவங்க டெய்லி வராங்களா, ஒரு மாசம் கழிச்சும் யூஸ் பண்றாங்களா, இதை தான் நாம ஸ்டிக்கினஸ்னு சொல்றோம். உங்க ப்ராடக்ட் இல்லாம அவங்களால இருக்க முடியலன்னா நீங்க கரெக்டான ட்ராக்ல தான் போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகே, யூசர்ஸ் உங்க ஆப்பை டெய்லி ஓபன் பண்ணலாம், அது நல்லதுதான். ஆனா அவங்க உண்மையிலேயே சந்தோஷமா இருக்காங்களா? அவங்க திருப்தியா ஃபீல் பண்றாங்களா? இப்போ நாம யூசர்ஸோட மனசுக்குள்ள போய் அவங்களோட ஃபீலிங்ஸையும் அபிப்பிராயத்தையும் அளக்குற சில முக்கியமான மெட்ரிக்ஸ பத்தி பார்க்கலாம்.
இந்த நெட் ப்ரொமோட்டர் ஸ்கோர், அதாவது NPSங்கிற வார்த்தையை நீங்க நிறைய தடவை கேட்டிருப்பீங்க. இது ரொம்ப காமனான ஒரு மெட்ரிக். ஆனா நிறைய பேர் இத ஒன்னு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, இல்லனா அதோட முழு பவரையும் யூஸ் பண்றதே இல்ல. NPSனா உண்மையில என்ன, அது எப்படி கரெக்டா புரிஞ்சுக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
NPSோட அடிப்படையே இதுதாங்க. 0ல இருந்து 10 வரைக்கும் ஒரு ஸ்கேல்ல உங்க ப்ராடக்ட்ட உங்க ஃப்ரெண்டுக்கோ இல்ல கொலீகுக்கோ ரெக்கமெண்ட் பண்ண எவ்ளோ சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரே ஒரு சிம்பிளான கேள்விதான். இது கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனை மட்டும் அளக்கறது இல்ல, உங்க ப்ராடக்ட்டுக்கு தானா முன்வந்து விளம்பரம் பண்ற ஃபேன்ஸ் இருக்காங்களானும் காட்டிடும்.
அதிக NPSனா என்ன அர்த்தம்? ஆர்கானிக்கான வேர்ட் ஆஃப் மவுத் growthக்கு இது ஒரு சூப்பரான அறிகுறி. சரி, இப்போ உங்ககிட்ட ஹாப்பியான யூசர்ஸ் இருக்காங்க. இது ஒரு சூப்பரான ஸ்டார்ட். ஆனா ஹாப்பியான யூசர்ஸ் மட்டும் ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ உருவாக்கிடாது. அந்த சந்தோஷத்தை ஒரு நிலையான லாபகரமான growth என்ஜினா எப்படி மாத்துறது, அதை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த ஓட்ட வாளி அனாலஜி வந்து ஒரு பவர்ஃபுல்லான வார்னிங். யோசிச்சு பாருங்க, நீங்க எவ்வளவுதான் புது கஸ்டமர்ஸ மேல ஊத்தினாலும் கீழே இருக்கிற ஓட்டைகள் வழியா பழைய கஸ்டமர்ஸ் வெளியே போயிட்டே இருந்தா அந்த வாளி எப்பவாவது நிரம்புமா? நிரம்பவே நிரம்பாது. சோ growthங்கிறது புது ஆளுங்களை கொண்டு வரது மட்டும் இல்ல, இருக்கிறவங்கள தக்க வைக்கிறதுலயும் தான் இருக்கு. இந்த மெட்ரிக்ஸ் எல்லாம் உங்க growth என்ஜினோட ஒவ்வொரு பார்ட்டையும் ட்ராக் பண்ண ஹெல்ப் பண்ணும். புது கஸ்டமர்ஸ் என்ன ஸ்பீட்ல வராங்க, அவங்கள எத்தனை பேர் பணம் கட்டுற கஸ்டமர்ஸா மாறுறாங்க, ரொம்ப முக்கியமா எத்தனை பேர் உங்களை விட்டு போறாங்க, அதாவது சேர்ன் ஆகுறாங்க. இந்த நம்பர்ஸ் தான் உங்க பிசினஸோட ஹெல்த்தை காட்டும் ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி. இப்ப நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வர்றோம். லாபம், அதாவது ப்ராஃபிட். growth மட்டும் இருந்தா பத்தாது, அந்த growth ப்ராஃபிட்டபிளா இருக்கணும். இத முடிவு பண்ண நாம ஒரு தராசோட ரெண்டு பக்கத்தையும் பார்க்க போறோம். ஒரு பக்கம் ஒரு கஸ்டமர் கிட்ட இருந்து நமக்கு வர்ற வருமானம், இன்னொரு பக்கம் அந்த கஸ்டமரை கொண்டு வர்றதுக்கு நாம பண்ற செலவு. இந்த தராசோட ஒரு தட்டுல கஸ்டமர் லைஃப் டைம் வேல்யூ, அதாவது CLV இருக்கு. சிம்பிளா சொன்னா ஒரு கஸ்டமர் அவரோட லைஃப் டைம்ல உங்களுக்கு எவ்வளவு வருமானம் கொடுப்பார் அப்படிங்கிறது. இன்னொரு தட்டுல கஸ்டமர் ஆக்விசிஷன் காஸ்ட், அதாவது CAC இருக்கு. ஒரு புது கஸ்டமரை கொண்டு வர்றதுக்கு நீங்க எவ்வளவு செலவு செஞ்சீங்க அப்படிங்கிறது. ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸுக்கு எப்பவுமே CLV தட்டு தான் CAC தட்டை விட வெயிட்டா இருக்கணும். இதோ பாருங்க, இதுதான் ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மாடலுக்கான கோல்டன் ரூல். அதாவது உங்க CLV உங்க CACயை விட 3 மடங்கு அதிகமா இருக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கஸ்டமரை கொண்டு வர நீங்க ₹1 செலவு செஞ்சா அவர்கிட்ட இருந்து குறைஞ்சபட்சம் 3 ரூபாயாவது சம்பாதிக்கணும். ஏன் 3 மடங்கு? ஒரு பங்கு நீங்க செஞ்ச செலவை ஈடுகட்ட, இன்னொரு பங்கு மத்த செலவுகளுக்கு, மூணாவது பங்கு தான் உங்க உண்மையான லாபம், உங்க வளர்ச்சிக்கான முதலீடு. இந்த சார்ட் அந்த 3 to 1 ரேஷியோவை ரொம்ப தெளிவா காட்டுது பாருங்க. உங்க CLV உங்க CACயை விட 3 மடங்கு அதிகமா இருக்கணும். இதுதான் உங்க டார்கெட். இந்த பேலன்ஸ் கரெக்டா இருக்கும்போது தான் உங்க growth engine petrol தீர்ந்து போகாம ஸ்டெடியா ஓட முடியும். இதுவரைக்கும் நாம நிறைய மெட்ரிக்ஸ பத்தி பேசிட்டோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஃபைனல் ஸ்கோர் கார்டுக்கு வருவோம். நீங்க ப்ராடக்ட் மார்க்கெட் ஃபிட்ட அடைஞ்சிட்டீங்கன்னு கன்ஃபர்மா சொல்லக்கூடிய அந்த 3 மேஜிக் நம்பர்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. முதல் மற்றும் ரொம்ப முக்கியமான சிக்னல் 40%க்கும் அதிகமான ரிட்டென்ஷன் ரேட். அதாவது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறமும், ஃபார் எக்ஸாம்பிள் 30 நாளைக்கு அப்புறமும் உங்க யூசர்ஸ்ல 40% பேர் திரும்ப வந்துட்டே இருக்காங்க. இது உங்க ப்ராடக்ட் ஒரு டெம்பரரி இன்ட்ரெஸ்ட் மட்டும் இல்ல, அதுக்கு ஒரு லாங் லாஸ்டிங் வேல்யூ இருக்குன்னு காட்டுறதுக்கான ஒரு வலுவான ஆதாரம்.
ரெண்டாவது முக்கியமான சிக்னல் உங்க நெட் ப்ரொமோட்டர் ஸ்கோர், அதாவது NPS 50க்கு மேல இருக்கணும். இதோட அர்த்தம் என்னன்னா, உங்க யூசர்ஸ் சும்மா திருப்தியா மட்டும் இல்ல, அவங்க உங்க ப்ராடக்டோட டைஹார்ட் ஃபேன்ஸா மாறிட்டாங்க. ஒரு வகையில உங்க சேல்ஸ் டீம்ல ஒருத்தரா மாறிட்டாங்கன்னு சொல்லலாம்.
இதோ மூணாவது, ஒருவேளை இதுதான் எல்லாத்தையும் விட பவர்ஃபுல்லான சிக்னல்னு கூட சொல்லலாம். உங்க யூசர்ஸ்ல 40%க்கும் அதிகமானவங்க உங்க ப்ராடக்ட் நாளைக்கே இல்லாம போச்சுன்னா நான் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுவேன்னு சொன்னாங்கன்னா, வாழ்த்துக்கள், நீங்க ஒரு நைஸ் டு have product உருவாக்கல, ஒரு Must Have product உருவாக்கிட்டீங்க. இந்த டார்கெட்ஸ் அடையறதுங்கிறது ஜேர்னியோட எண்ட் கிடையாது. இது ஒரு முக்கியமான மைல்ஸ்டோன், அவ்ளோதான். ப்ராடக்ட் மார்க்கெட் ஃபிட்ங்கிறது ஒரு மேப் இல்ல, அது ஒரு காம்பஸ். நீங்க கரெக்டான திசையில போறீங்கன்னு அது காட்டும். இப்போ அந்த திசைய வச்சு உங்க அடுத்த கட்ட வளர்ச்சிய எப்படி பிளான் பண்றது? இதோ உங்களுக்கான ஒரு சிம்பிளான ஆக்ஷன் பிளான். முதல்ல நம்ம இன்னைக்கு பார்த்த மெட்ரிக்ஸ வச்சு உங்க இப்போதைய நிலைமைய ஆனஸ்டா அசஸ் பண்ணுங்க. நீங்க இன்னும் ஃபிட் ஆகலையா, ஃபிட் ஆகிட்டு இருக்கீங்களா, இல்ல ஃபிட் அடைஞ்சிட்டீங்களான்னு பாருங்க. ரெண்டாவதா எந்த ஏரியால நீங்க வீக்கா இருக்கீங்கன்னு கண்டுபிடிங்க. கடைசியா அந்த வீக்னஸ் சரி பண்றதுக்கு உங்க அடுத்த டெஸ்ட் என்னவா இருக்கணும்னு பிளான் பண்ணுங்க. இது ஒரு கண்டினியூவஸ் சைக்கிள். கடைசியா ஒன்னு சொல்றேன், இந்த நம்பர்ஸ் எல்லாம் சும்மா டேட்டா கிடையாது. அது உங்க யூசர்ஸ் உங்ககிட்ட பேசுற மொழி. அதனால நாம இன்னைக்கு பார்த்த இந்த ஃப்ரேம்வொர்க்கை யூஸ் பண்ணி உங்க டேட்டா சொல்றத காது கொடுத்து கேளுங்க. அதுங்க உங்ககிட்ட அடுத்து கேட்க சொல்ற அந்த ஒரு பெரிய கேள்வி என்ன, அந்த பதில்ல தான் உங்க அடுத்த கட்ட வளர்ச்சி அடங்கியிருக்கு. உங்க தேடலுக்கு ஆல் the best.